குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் அகப்பேய் சித்தர் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் இது வரைக்கும் 30 பாடல்கள் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் 31. அறிந்து நின்றாலும் அகப்பேய் அஞ்சார்கள் சொன்னேனே, புரிந்த வல்வினையும் அகப்பேய் போகாதே உன்னை விட்டு. அஞ்சார்கள் அப்படின்னா பயப்பட மாட்டார்கள், வல்வினை அப்படின்னா வலிமையான வினை, மனமாகிய பேயே உணர்ந்து நிலைத்தாலும் பாவம் செய்வதற்கு பயப்பட மாட்டார்கள் என்பேன். அப்படிப்பட்டவர் செய்த வலிமையான வினை கூட அவரை விட்டு அகலாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 32. ஈசன் பாசமடி அகப்பே இவ்வண்ணம் கண்டதெல்லாம் பாசம் பயின்றதடி அகப்பே பரமது கண்டாயே. ஈசன் அப்படின்னா இறைவன், அதாவது சிவபெருமான். பாசம் அப்படின்னா அன்பு, பரம் அப்படின்னா மோட்சம். மனமாகிய பேயே இங்கனம் உணர்ந்தவைகள் யாவுமே சிவபெருமானின் மீது கொண்ட பற்றடியே அது அன்பு பொருந்தி கற்றதடி, அதனால் மோட்சம் கண்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 33. சாத்திரம் சூத்திரமும் அகப்பே சங்கற்பம் ஆனதெல்லாம் பார்த்திடல் ஆகாதே அகப்பே பால் பழங்கண்டாயே. சங்கற்பம் அப்படின்னா துணிவுடன் கூடிய மன உறுதி. மனமாகிய பேயே கலை நூலாகிய சாத்திரமும் சிவ எழுத்துக்களில் பல பொருள்களை தெரிவிக்கும் செய்யுளும் துணிவுடன் கூடிய மன உறுதியுடன் அனைத்தும் பார்க்கல் ஆகாது, இவையெல்லாம் பாழாகாது, இவைகளால் பலன் இல்லை என காண்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 34. ஆறு கண்டாயோ அகப்பே அந்த வினை தீர தேறி தெளிவதற்கே அகப்பே தீர்த்தமும் ஆடாயே. தீர்த்தம் அப்படின்னா புண்ணிய நதி நீர். மனமாகிய பேயே உனது வினை நீங்கும் ஆறு என்னும் மார்க்கம் உணர்ந்தாயோ, உனது மனம் தேரவும் தெளிவுறவும் புண்ணிய நதிகளில் நீராடுவதால் பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 35. எத்தனை காலமுந்தான் அகப்பே யோகம் இருந்தால் என் முத்தனும் ஆவாயோ அகப்பே மோட்சமும் உண்டாமோ. முத்தன் அப்படின்னா மோட்சம் அடைந்தவன். மனமாகிய பேயே கணக்கற்ற காலங்கள் யோகத்தில் ஆழ்ந்தாலும் நற்கதியினை பெற்றவனாக ஆவாயோ, உனக்கு மோட்சமும் உண்டாகுமோ. மனம் அடங்காத யோகத்தால் எந்த காலத்திலும் பலன் உண்டாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.
அடுத்தது பாடல் 36. நாசமாவதற்கே அகப்பே நாடாதே சொன்னேனே, பாசம் போனாலும் அகப்பே பசுக்களும் போகாவே. பாசம் அப்படின்னா அன்பு, பசுக்கள் அப்படின்னா ஐந்து புலன்கள். மனமாகிய பேயே பட்ட அடியால் அன்பு போனாலும் மேயும் பசுக்களான ஐம்புலன்களும் அகலாது. அவ்வாறு ஐம்புலன்களும் அகலாமல் நீ யோகம் செய்தாயானால் அந்த யோகம் அழியும். ஆதலால் யோகத்தை நாடுவதால் பயனில்லை. யோகம் கைகூட மனம் செம்மையடைய வேண்டும். மனம் செம்மையடைய புலனடக்கம் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 37. நாணம் ஏதுக்கடி அகப்பே நல்வினை தீர்ந்த கால், காண வேணுமென்றால் அகப்பே காண கிடையாதே. நாணம் அப்படின்னா பயபக்தி. மனமாகிய பேயே நாணம் என்ற பயபக்தி வினை அகன்ற போது எதற்காக நன்மையை செய்யும்? நீ இறைவனை காண வேண்டும் என்றால் அவர் காணும்படி தோன்ற மாட்டார். ஒருவரின் நல்வினை அவரை விட்டு அகன்று பாவ வினைக்கு ஆட்படும் போது அவர் பயத்துடன் பக்தி கொள்வதால் பாவம் மன்னிக்க கூடியது அன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 38. சும்மா இருந்து விடாய் அகப்பே சூத்திரம் சொன்னேனே, சும்மா இருந்து விடம் அகப்பே சுட்டது கண்டாயே. சும்மா இருந்து விடாய் அப்படின்னா அமைதியாக இருந்து விடாதே. சூத்திரம் அப்படின்னா தந்திரம். மனமாகிய பேயே அமைதியாக இருந்து விடாதே, தந்திரம் கூறுவேன். சும்மா இருந்த இடம் வருந்தும் காண்பாயே. மனமே நீ அமைதியாக இருந்து விடாமல் இறைவனையே ஒருமுகப்பட்டு நினைப்பாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 39. உன்றனை காணாதே அகப்பே ஊனுள் நுழைந்தாயே, என்றனை காணாதே அகப்பே இடத்தில் வந்தாயே. ஊன் அப்படின்னா உடல். மனமாகிய பேயே உன்னையே நீ உணராமல் என் உடலில் நுழைந்தாயே, என்னையே நான் உணராத போது நீ என்னிடம் ஏன் வந்தாய் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 40. வானம் ஓடிவரில் அகப்பே வந்தும் பிறப்பாயே, தேனை உண்ணாமல் அகப்பே திருவோடு அலைந்தாயே. அலைந்தாயே அப்படின்னா திரிந்தாயேன்னு அர்த்தம். மனமாகிய பேயே வானம் பேரான்மா இருக்கும் இடமாகும். அங்கிருப்பவர் விந்து, அதாவது சிவம். அங்கிருந்து விந்து விரைந்து வந்தபோது அனைத்து சிற்றுயிர்களும் பிறக்கும். அங்குள்ள அமிர்தத்தை உண்ணாமல் வீதிதோறும் அலைந்தாயே அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 41.
சைவமானதடி அகப்பே தானாய் நின்றதடி, சைவம் இல்லையாகில் அகப்பே சலம் வரும் கண்டாயே. சலம் அப்படின்னா தீய செயல்கள், அதாவது பாவங்கள். மனமாகிய பேயே சைவம் என்பது சிவநெறி ஆச்சுதடி, அது தானாகவே நிலைத்ததடி. சிவநெறி இல்லாவிட்டால் சலம் என்னும் தீய செயல்களை அணுகும். மனமானது சைவ நெறியிலிருந்து விலகினால் அது பல தீய செயல்களுக்கு ஆட்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 42. ஆசை அற்றவிடம் அகப்பே ஆசாரம் கண்டாயே, ஈசன் பாசமடி அகப்பே எங்கனம் சென்றாலும். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், பாசம் அப்படின்னா பேரன்பு. மனமாகிய பேயே காதல் அற்ற இடம் ஆசாரமே எனும் ஒழுக்கம் என காண்பாயாக. சிவபெருமான் மீது கொண்ட காதல் எங்கே சென்றாலும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். இங்க காதல் அப்படின்னா பேரன்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாடல் 43. ஆணவ மூலமடி அகப்பே அகாரமாய் வந்ததடி, கோணம் உகாரமடி அகப்பே கூட பிறந்ததுவே. அகாரம் அப்படின்னா ஆ என்னும் எழுத்து, அது சிவம். உகாரம் அப்படின்னா ஊ என்னும் எழுத்து, அது உமை. மனமாகிய பேயே ஆணவம் என்னும் அன்பே சிவமாக, அதாவது அகாரமாய் வந்ததடி. முக்கோண வளைவான சக்கரத்தின் உகாரம் என்னும் உமை, அதாவது சக்தி, சிவசக்தி ஆனதுவே. இந்த அகாரமும் உகாரமும் சேர்ந்து, அதாவது ஆ என்ற 8ம் உ என்ற 2ம் சேர்ந்து 10. இந்த 8ம் 2ம் கூடியதுதான் பரிபூரணம் எனப்படும் சிவம் விந்து சக்தி மண் தத்துவம். இந்த இரண்டும் இணைந்துதான் அனைத்தும் பிறந்தன அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 44. ஒன்றும் இல்லையடி அகப்பே உள்ளபடியாச்சே, நன்றிலை தீதிலையே அகப்பே நாணமும் இல்லையடி. நன்றிலை அப்படின்னா நன்மை இல்லை, தீதிலை அப்படின்னா தீமை இல்லை, நாணம் அப்படின்னா வெகம். மனமாகிய பேயே எனக்கு எதுவும் இல்லையடி, உள்ளாங்கு உள்ளபடி ஆனது, நன்மையும் தீமையும் இல்லை, வெட்கமும் அற்றதடி. நான் ஐம்புலன்களை வென்று விட்டதால் எனக்கு நன்மையும் இல்லை தீமையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு அகப்பை சித்தர். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 45. சும்மா இருந்தவிடம் அகப்பே சுட்டது சொன்னேனே, எம்மாயம் இதறியேன் அகப்பே என்னையும் காணேனே. காணேன் அப்படின்னா என்னை நான் காணவில்லை அப்படின்னு அர்த்தம். யோகத்தீயில் மௌனமாய் இருந்ததனால் தீய வினைகளை யோக தீயானது சுட்டு சாம்பலாக்கியது. என்ன மாயமோ இதை நான் அறியாமல் போனேன், அது மட்டுமா என்னையும் காணவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 46. கலைகள் ஏதுக்கடி அகப்பே கண்டார் நகையாரோ, நிலைகள் ஏதுக்கடி அகப்பே நீ யார் சொல்வாயே. நகையாரோ அப்படின்னா சிரிக்க மாட்டாரோ அப்படின்னு அர்த்தம். மனமாகிய பேயே 64 கலைகளும் ஏதுக்கடி, இதை பார்த்தவர்கள் சிரிக்க மாட்டார்களோ, இடம் எதற்கு, நீ யார் என்பதை கூறுவாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 47. இந்து அமிழ்தமாடி அகப்பே இரவி விடமோடி, இந்து வெள்ளையடி அகப்பே இரவி சிவப்பாமே. இந்து அப்படின்னா சந்திரன், இரவி அப்படின்னா சூரியன், விடம் அப்படின்னா விஷம். மனமாகிய பேயே சந்திரன் அமுதை பொழியுமடி, சூரியன் விஷம் போன்ற அனலை பொழியுமடி. சந்திரன் வெண்மையாகும், சூரியன் சிவப்பாகும். சூரிய மண்டலத்திலிருந்து செல்லும் அனலால் சந்திர மண்டலம் இலகி அமிர்தத்தை பொழியும். சூரிய வெப்பத்தால் உயிர்கள் துன்பமடையும். சந்திரனின் குளிர்ச்சி புத்துயிர் அளிக்கும் என்றாலும் சூரியனே இருள் அகற்றி ஒளி கொடுக்கிறது, உலகை காக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 48. ஆனல பெண்ணளவே அகப்பே அக்கினி கண்டாயே, தானுவும் இப்படியே அகப்பே சர்க்குரு கண்டாயே. தானு அப்படின்னா அழிவற்றவன், அதாவது சிவபெருமான். சர்க்குரு அப்படின்னா உண்மை குரு. மனமாகிய பேயே நெருப்பானது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. அதுபோல் சிவபெருமான் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல என்றாலும் அவன் உண்மை குரு ஆனவர் என்பதை உணர்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 49. என்ன படித்தாலும் அகப்பே எம்முறை ஆகாதே, சொன்னது கேட்டாயே அகப்பே சும்மா இருந்து விடு. எம்முறை அப்படின்னா நான் சொல்லும் அறிவுரை. மனமாகிய பேயே எவ்வளவுதான் கற்றாலும் நான் உரைத்தது போன்று அமையாது. நான் உரைத்ததை கேட்டு மனமே நீ அமைதியாய் இருந்துவிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 50. காடும் மலையும் அடி அகப்பே கடந்தவம் ஆனால் என் வீடும் வெளியாமோ அகப்பே மெய்யாக வேண்டாவோ. மெய்யாக அப்படின்னா உண்மையாக. மனமாகிய பேயே காட்டிற்கும் மலைக்கும் சென்று கடுமையான தவம் செய்வதால் பயன் உண்டா? வீடு ஆகாயம் ஆகுமா? நீ செய்யும் தவம் பலிக்க வேண்டாமா? மனதை செம்மைப்படுத்தி மனதுள் இருக்கும் இறைவனை யோகத்தால் அறிய முற்படாமல் காடு மலை சென்று கடுந்தவம் செய்வதால் எல்லளவும் பயனில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் 51வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.